வணக்கம். திருநெல்வேலி மக்கள்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு அதிகப்படியாக இருக்கிறது வெப்பம். அதையும் தாண்டி ஒரு ஃபீவர் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தேர்தல் ஃபீவர். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம திருநெல்வேலி தொகுதியில் நிற்கக்கூடிய 4 முக்கியமான வேட்பாளர்களை பற்றி நம்ம பேச போறோம். முதல்ல யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இவரை வந்து நம்ம தொகுதியில எல்லாருமே செல்லமா பண்ணையார் அப்படின்னு சொல்லி தான் அழைப்பாங்க. அவருடைய சாதகங்கள் என்ன அப்படின்னா, அவர் ஆல்ரெடி அதிமுக கட்சியில இருந்தாரு. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிமுக இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அவங்களுடைய வேட்பாளரான ஜான்சி ராணிக்கு ஒர்க் பண்ணாம இவருக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஜான்சி ராணி அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அதே மாதிரி திமுக இருக்கக்கூடிய முக்கியமான பெரும்புள்ளிகள் நம்ம பண்ணையார் நயினார் நாகேந்திரனுக்கு ரொம்ப நெருக்கமான உறவினர்களாகவும் நண்பர்களாகவும் இருக்கிறதுனால அவங்களும் என்ன பண்றாங்கன்னா, காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களை நடுத்தருவில் விட்டுட்டு வந்துட்டு இவருக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும்தான் அவருடைய சாதகம். பாதகம்னு பார்த்தோம்னா, அவர் பாரதிய ஜல்சா கட்சியில இருக்கிறதே அவருக்கு மிகப்பெரிய பாதகம் தான். அவருக்கு 2021ஆம் சட்டமன்ற தேர்தலில், 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவர் வாங்கின வாக்குகள் 80,000 சில்லற வாக்குகள் வாங்கியிருந்தாரு. அது அதிமுகவோட கூட்டணியில இருந்து வாங்கின வாக்குகள். பிஜேபிக்கு அப்படின்னு தனியான வாக்கு வங்கி எதுவும் கிடையாது. திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில மட்டுமே அவர் வாங்கின வாக்குகள் அது. மற்ற தொகுதிகளில் வாக்கு வங்கிகள் இருக்கா அப்படின்னா, மற்ற தொகுதிகளில் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு வாக்கு வங்கி கிடையாது. இன்னும் சொல்ல போனா, அவர் வந்து அதிமுகவோட கூட்டணியில் நின்றிருந்தா கூட அவருக்கு இது வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பத்தி பேசலாம். அவர் தனிச்சு நிக்கிறதுனால அந்த டாபிக்குள்ளே அவர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற டாபிக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த பாதகம் என்ன அப்படின்னா, இவர் வந்து வாக்குக்கு காசு கொடுக்க கூடாது, அதுதான் ஜனநாயகமான தேர்தல் அப்படிங்கிறது அர்த்தம். ஆனா இவர் சம்பந்தப்பட்ட ஆட்களை அனுப்பி, அதுவும் எம்எல்ஏ உடைய கோட்டா ரயில்ல போய் டிக்கெட் எடுத்திருக்காங்க. அந்த டிக்கெட் வந்து எம்எல்ஏ உடைய கோட்டால எடுத்த டிக்கெட். அதுல பிடிபட்டவங்க தான் அந்த 3 பேர் சென்னையில. அவங்க 4 கோடி ரூபாய் அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றிருக்காங்க. அவங்ககிட்ட விசாரிக்கும் போது அவங்களுடைய மேலாளர் அவர் என்ன சொல்றாருன்னா, நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்களுக்காக தான் அந்த பணத்தை நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவரு. அப்போ இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகம். அவர் மேல அவநம்பிக்கை வருது. ஒரு தேர்தலில் நிற்கும் போதே இவ்வளவு ஒரு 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 தப்பான காரியங்களை ஈடுபடுறவங்க ஜெயிச்ச பிறகு மக்களுக்கு என்ன நல்லா செஞ்சிட போறாங்க, இதையும் தாண்டி இந்த பணத்தை எப்படி திரும்ப எடுக்கலாம், இதே மாதிரி 100 மடங்கு பணத்தை எப்படி திரும்ப எடுக்கலாங்கிறத மட்டும்தான் அவங்களோட நோக்கமா இருக்க போகுது. அடுத்த பாதகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எந்த பிரச்சனைகளையும் இவர் போய் தலையிடுறது கிடையாது. அதாவது உதாரணத்துக்கு மானூர்ல ஒரு பெரிய பிரச்சனை அந்த மக்களுக்கு, அதுலயும் எதுலையுமே தலையிடுறது கிடையாது. அப்புறம் என்ன பாத்தீங்கன்னா, பெரிய லிஸ்டே இருக்கு அவருக்கு. சிப்காட் பிரச்சனை, அதுல போய் தலையிடுறது கிடையாது. மானூர்ல அரசு கல்லூரி பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. அரசு கல்லூரி வரக்கூடியதுல ஒரு குவாரி வச்சு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இந்த கல்லூரியை மூடிட்டு இப்படி நிறைய அதுல கான்ட்ரவர்சியான பிரச்சனை இருக்கு. அதுலயும் அவர் தலையிடுறது இல்லை. அது போக டாஸ்மாக எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் மேல நிறைய வழக்குகள் இருக்கு. இவர் என்ன பண்ணணும், பாரதிய ஜனதா கட்சி வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே மது கடைகள் பூரா மூடிடுவோம், மதுக்கு எதிரானவர்கள்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டாஸ்மாக் எதிர்த்து போராடுறவங்களுக்கு கூட போய் நிக்கணும் உறுதுணையா. ஆனா இவர் அதுக்கு அந்த பக்கமே போறது கிடையாது. அந்த எதிர்த்து போராடுறவங்களுக்கு வழக்கு போட்டாலும் அதை பத்தி கண்டுக்கிறதும் இல்லை. இந்த திருப்பணி கரிசல் குளத்துல ஒரு கொலை நடந்துச்சு, ஒரு பொண்ணு, அந்த விஷயத்துக்கு இவர் போய் நிக்க கூட இல்லை. அவர் எந்த சமுதாயத்துக்கும் ஆதரவா போய் நிக்க வேண்டாம், ஒரு ஆறுதலாக கூட போய் அவர் நிக்கல. அப்படி இருக்கும்போது இருங்க, இன்னும் 2-3 விஷயம் இருக்கு. மானூர் குளத்திற்கு தண்ணி வராதது, இந்த மாதிரி எந்த ஒரு அடிப்படையான தேவைகளுக்கும் மக்களுக்கு போய் அவர் நிக்கல. இது அவருடைய மிகப்பெரிய பாதகம். அவர் எப்படியும் இருந்துட்டு போறாரு, அவர் எங்கேயும் போயிட்டு போறாரு, யார் கூடயும் இருந்துட்டு போறாரு, யார் கூடயும் பழகிட்டு போறாரு, எந்த மக்கள் கூடயும் பேசிட்டு போறாரு. ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த மக்கள் கூட போய் நிக்கிறவர் தான் அந்த தொகுதிக்கான பிரதிநிதி. அந்த வேலையை அவர் சுத்தமா செய்யவே இல்லை. அடுத்த பாதகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு நெருக்கமான இவருடைய உறவினரான சுபாஷ் சேனை என்ற அமைப்பை வச்சிருக்கக்கூடிய வழக்கறிஞர் மகாராஜன் அவர்கள், இவரை பத்தி, அதாவது நம்ம ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களை பத்தி ஏகப்பட்ட வீடியோ போட்டார். இவர் வந்து ஒரு நிமிஷம் இருங்க, அதை பார்த்து சொல்றேன் என்னெல்லாம் போட்டிருக்காங்கன்ட்டு. இவர் வந்து ஒரு பெண் பித்தரு, சொந்த சாதிக்கும் எந்த சாதிக்கும் உண்மையாக இல்லாதவர், அரசியலுக்கே தகுதி இல்லாதவர் அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டை அடுக்கி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, அவர் வச்சிருக்க யூடியூப் சேனலு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்ல இவர் வந்து வீடியோக்களா போட்டு இவரை பத்தி உண்மையான தகவல்களை பூரா வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா அதுக்கு எதுக்குமே ஒரு மறுப்பு தெரிவிக்காம, ஏ இல்லப்பா நான் அப்படிப்பட்ட ஆளே கிடையாதுப்பா அப்படிங்கறது எதையுமே நிரூபிக்காம, அதை பத்தி பேசவே இல்லாம, அதை ஆமோதிக்கும் விதமா அமைதியா இருந்துகிட்டு இருக்காரு. இது எல்லாமே ஐயா நயினார் நாகேந்திரனுக்கான மிகப்பெரிய பாதகங்களா பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது யாருன்னா, நம்ம காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்கள். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு வழக்கறிஞர். அவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் வந்து அவருடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து திருநெல்வேலிக்கு தண்ணீர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்தினவர். அப்படிப்பட்டவரை திருநெல்வேலி எம்பி தொகுதியா நிப்பாட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கு? இது அவருடைய மிகப்பெரிய பாதகம். அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே சாதகம் என்ன அப்படின்னா, அவர் வந்து திமுக அலையன்ஸ்ல நிக்காரு. இது ஒண்ணுதான் அவருடைய சாதகம். அந்த வாக்கு வங்கி மட்டும்தான் அவருடைய சாதகம். அதுவும் திமுக காரங்க முக்கியமான ஆட்கள் எல்லாருமே நம்ம பண்ணையார் நயினார் நாகேந்திரனுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அதுவும் பெரிய சாதகம்னு சொல்ல முடியாது, அதுவும் பாதகம் தான். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி அம்மா அவர்கள் தான். இவங்களுடைய சாதகம்னு பாத்தீங்கன்னா, அவங்க ரெட்டலையில நிக்கிறது மட்டும் தான் அவங்களுடைய சாதகம். அந்த அதிமுக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி மட்டும்தான் அவங்களுடைய சாதகம். பாதகம்னு பார்த்தா இவங்களுடைய அந்த வேட்பாளரா இவங்க நிறுத்தப்பட்டதே வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு போராட்டமான ஒரு நிகழ்வு தான். வேற ஒருத்தவங்களை சிம்லா முத்துச்சோழன் ஒருத்தவங்களை நிப்பாட்டி அவங்கள வந்து அதிமுகக்குள்ளேயே வெறுப்பாகி அதுக்கப்புறம் போடப்பட்ட நிறுத்தப்பட்ட ஒரு வேட்பாளர் தான் இவங்க. இவங்களும் ரொம்ப ஒன்றும் ஃபெமிலியரான ஃபேஸ் கிடையாது. திருநெல்வேலி முழுக்க இவங்க யாருன்னே தெரியாது. இது அவங்களுடைய பாதகமா பார்க்கப்படுகிறது.
அடுத்ததா நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி. எந்த ஒரு கூட்டணி கட்சிகளும் துணை இல்லாம தனிச்சு களமாடக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரா சத்யா அப்படிங்கிறவங்க நிற்கிறாங்க. இவங்க வந்து தொடர்ச்சியா மூணாவது முறை களத்தில் நிற்காங்க. அதாவது 2019லயும் இவங்க எம்பி எலெக்ஷன்ல நின்னாங்க. அப்பவுமே அவங்க 49,000 சில்லற ஓட்டு வாங்கியிருந்தாங்க. 2021ல இதே நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களை எதிர்த்து திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில 20,000 வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் அதே நயினார் நாகேந்திரன் அவர்களை எதிர்த்து 2024லயும் எம்பி எலெக்ஷன்ல இவங்க போட்டிடுறாங்க. இவங்களுக்கு வந்து பாதகம்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல பொருள் செலவுகள் பண்ண மாட்டாங்க. பெரிய அளவுல பொருள் உதவிகள், பொருள் செலவு இவங்க பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை இவங்ககிட்ட. அதே மாதிரி அடுத்த பாதகம்னு பார்த்தா ஊடக வெளிச்சம் ரொம்ப கம்மி. இப்போ மற்றவங்களுக்கு வந்து டெய்லி பேப்பர்ல போடுறது, நிறைய நியூஸ் சேனல்கள் எடுக்கிறது, அந்த மாதிரியான ஊடக வெளிச்சங்கள் மற்ற மூன்று வேட்பாளர்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு வந்து அந்த ஊடக வெளிச்சமோ பொருளாதார ஒரு பின்புலமோ அது பெரிய அளவுல இல்லை. இது மட்டும்தான் இவங்களுடைய பாதகம். சாதகம்னு பார்த்தீங்கன்னா மற்ற மூன்று வேட்பாளர்களுக்கும் இருக்கக்கூடிய எந்த ஒரு குற்ற பின்னணியுமே இவங்ககிட்ட கிடையாது. இன்னொன்னு, இவங்க வந்து ராபர்ட் ப்ரூஸ் மற்றும் அந்த ஜான்சி ராணி இவங்களை காட்டிலும் மிக பிரபலமான, அதாவது ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துல. நாம் தமிழர் கட்சினா சத்யாங்கிறவங்க தான்ப்பா, அவங்களுடைய ஃபேஸ் எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிற லெவல்ல இவங்க வந்து நாம் தமிழர் சத்யா அப்படிங்கிற ஒரு பிராண்ட், அப்படி ஒரு பிராண்ட் நேமே இவங்க உருவாக்கிட்டாங்க. அதனால இது வந்து அவங்களுக்கு ஒரு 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 மிகப்பெரிய ஒரு சாதகமா கருதப்படுகிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வாக்குகள் அடிப்படையில் பார்த்தோம்னா 2019ல 50,000 வாக்குகள் இவங்க வாங்கியிருந்தாங்க. 2021ல இந்த 6 சட்டமன்ற தொகுதியை சேர்த்து நாம் தமிழர் கட்சி கையில வச்சிருக்கக்கூடிய வாக்குகள் வந்து 1 லட்சம் வாக்குகளா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 3 வருஷம் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தது ஒரு 75,000 வாக்குகள் அதிகப்பட்டிருக்கும். அதாவது தொகுதிக்கு ஒரு 10,000 வாக்குகள், 11,000 வாக்குகள் கூடியிருந்தால் கூடியிருக்கும், கண்டிப்பா கூடியிருக்கும். அப்படி கூடியிருக்கும் பட்சத்துல 1,75,000 வாக்குகள் ஏற்கனவே கையில இருக்குது. அது போக மத சிறுபான்மையர் என்று இந்த திராவிட மற்றும் தேசிய கட்சிகளால் வரையறுக்கப்படுகிறக்கூடிய இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள் பெருமளவில் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதற்கு சான்றாக என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மேலப்பாளையத்துல வந்து பழனி பாபா பாசறை, ஆமா பழனி பாபா பாசறை அப்படிங்கிற கூடிய ஒரு அமைப்பு நாம் தமிழர் கட்சிக்கு முழு ஆதரவு கொடுத்து ஏர்வாடி, சுத்தமல்லி, பேட்டை, மேலப்பாளையம் இது இந்த மாதிரி ஏரியாக்கள்ல மிக தீவிரமான பரப்புரையில ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது நாம் தமிழருக்கு இதுக்கு முன்னாடி கிடைத்த சிறுபான்மையினர் வாக்குகளை விட இந்த வாட்டி கிறிஸ்தவர் இஸ்லாமியருடைய வாக்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த முறை இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 11% புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தயாரா இருக்காங்க. அந்த புதிய வாக்காளர்கள் ஒரு 7ல இருந்து 8% வாக்காளர்கள் உறுதியாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது நிறைய சர்வே, நிறைய கருத்து கணிப்புகள்ல வெளியாகி இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில குறைந்தது ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் வாக்குகளை எளிதாக பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இன்னைக்கு திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில 16 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த 16 லட்சம் வாக்காளர்கள்ல ஒரு 65-70% வாக்கு போலிங் ஆகும். அப்படி பார்த்தோம்னா ஒரு 10.5 லட்சம் வாக்குகள் பதிவாக வாய்ப்பு இருக்கு. அந்த 10.5 லட்சம் வாக்குல இது 4 முனை போட்டி அப்படிங்கிறதுனால ஒரு 3ல இருந்து 3.5 லட்சம் வாக்குகள் எடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் வந்து எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும் பட்சத்துல எந்த பாதகங்களும் பெரிய அளவுல இல்லாத நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவான ஆதரவு வளையம் எல்லா தொகுதிகளிலுமே சிறப்பாகவே இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது மற்ற 3 வேட்பாளர்களை காட்டிலும் மக்களுக்காகவே நிற்கக்கூடிய, எல்லா போராட்டங்களையும் முன்னெடுத்து செய்யக்கூடிய நாம் தமிழர் சத்யா அவர்களுக்கு வெல்வதற்கான வாய்ப்பு பெருமளவில் பிரகாசமாக தெரிகிறது. நன்றி.